அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹதா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅத வபாத். அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, உறவுகளே, நமது ஷாஜி ஹஜ் உம்ரா சர்வீஸின் சார்பாக ஒரு சின்ன ஒரு உம்ரா உடைய அப்டேட். அதாவது வரக்கூடிய டிசம்பர் மாதத்தினுடைய இருபத்தி ஒன்பதாம் தேதி இன்ஷா அல்லாஹ் நமது ஊரிலிருந்து ஒரு சில பெண்களோடு நமது உம்ரா சர்வீஸின் சார்பாக வந்து செல்கிறாங்க. அந்த அடிப்படையில் இன்னும் ஒரு குறைந்த சீட்டு தான் இருக்குது. அந்த அடிப்படையில் அந்த குறைந்த அந்த சீட்டுகளை வந்து முன்பதிவு இன்ஷா அல்லாஹ் செய்து கொள்ளுங்க. இன்னும் சில நாட்களில் இந்த சீட்டுகளும் முடிஞ்சிடும். அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கான அந்த உம்ரா சீட்டுகள் ரொம்ப குறைவாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு முன்பதிவு செய்து கொள்ளுங்க இன்ஷா அல்லாஹ். அதே மாதிரி ரமலானுக்காக நாம் வந்து ஒரு பேக்கேஜ் கொடுத்துருக்குறோம். ரமலானுடைய மாதத்தில் முழு மாதம், அதாவது ஒரு மாதம் முழுக்க ரமலான் நாம் வந்து உம்ராவோடு அங்கே ஹரம் ஷரீஃபில் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை வந்து நம்ம ஏற்படுத்தியிருக்கிறோம். ஒரு லட்சத்தி முப்பதாயிரம், டீலக்ஸ் வந்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம். இதை வந்து முன்பதிவு நீங்கள் முன்கூட்டியே செஞ்சாதான் இந்த பேக்கேஜில் நீங்கள் போக முடியும் அப்படிங்கிற முன்னாடியே சொல்லிக்கிறோம். கடைசி நேரத்தில் இந்த அமௌண்ட்டுக்கு நாம் வந்து ஒரு மாதம் பேக்கேஜ் போக முடியுமானா அது சிரமம் தான். அதனால் முன்கூட்டியே அதை நம்ம சொல்லிக்கிறோம். அப்போ யார் வந்து ரமலானில் ஒரு மாதம் முழுக்க நாம் போகணும் அப்படின்னு நீங்கள் வந்து ஆசைப்பட்டு இருக்கிறீங்களோ இன்ஷா அல்லாஹ் முன்பதிவு செய்து கொள்ளுங்க. இது வந்து முன்கூட்டியே நீங்கள் உங்களுடைய முன்பதிவு செய்து அதில் வந்து முன்கூட்டியே நீங்கள் வந்து அதற்கு நீங்கள் தயாரானாதான் நாம் வந்து இந்த பேக்கேஜ் நம்ம செய்ய முடியும். கடைசி நேரத்தில் சொன்னால் இது சிரமம் அப்படிங்கிறதை உங்களுக்கு நாம் தெரிவிச்சுக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அந்த அடிப்படையில் முடிஞ்ச அளவு எவ்வளோ விரைவாக நமது நிறுவனத்தை தொடர்பு கொண்டு உங்களுடைய ஒத்துழைப்புகளை உங்களுடைய பதிவுகளை செய்ய முடியுமோ முடிஞ்ச அளவுக்கு மிக விரைவாக செய்யுங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுடைய எண்ணத்தை அல்லாஹ் வந்து முழுமையாக்கி ரமலானில் யாரெல்லாம் வந்து உம்ரா செய்ய வேண்டும் என்று நியத்து வச்சிருக்கிறீங்களோ இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் அதை கபூல் செய்யட்டும். அது மட்டுமல்ல, ரமலானில் நாம் உம்ரா செய்தால் என்ன நன்மை கிடைக்குது நமக்கு எல்லோருக்கும் தெரியும். என்ன நன்மை என்று பார்த்தோம்னு சொன்னால் அல்லாஹுடைய தூதரோடு ஹஜ்ஜி செய்த நன்மை. சுபஹானல்லாஹ், இது சாதாரண நன்மை கிடையாது. நபியோடு ஒருவர் ஹஜ்ஜி செய்கிறாருன்னு சொன்னால் அது எவ்வளோ பெரிய நன்மையாக இருக்கும் அப்படிங்கிறதை நாம் இங்கே விளங்கி கொள்ளணும். அதனால் ரமலானில் யார் யாருக்கெல்லாம் வந்து போக வேண்டும்ங்கிற நியத்து இருக்குதோ இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உங்களுடைய நியத்தை கபூல் செய்யட்டும். மீண்டும் சொல்கிறோம், முன்கூட்டியே பதிவு செய்யுங்க. டீலக்ஸ் பேக்கேஜ் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம், அது சாதாரணமாக இருக்கக்கூடிய எக்கனாமிக் வந்து ஒரு லட்சத்தி முப்பதனாயிரம் ரூபாய். இது முன்கூட்டியே நீங்கள் வந்து தகவல் தெரிவித்து நீங்கள் புக் செய்து கொள்ளணும். கடைசி நேரத்தில், அதாவது நெருக்கத்தில், ரமலான் நெருக்கத்தில் இந்த அமௌண்ட்டுக்கு போக முடியுமான்னு கேட்டால் அது ரொம்ப சிரமமாயிடும். அதனால் முன்கூட்டியே உங்களோட பதிவுகளை நீங்கள் வந்து பதிவு செய்து கொள்ளுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுடைய நியத்தை கபூல் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.